ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்ர சனீஸ்வராய ராகுகேதுவே நமக. உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சேரணும் பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்னைக்கு வாழ்க்கையில் ஒவ்வொரு மனிதனுக்கும் முக்கியமான ஒரு கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது செவ்வாய் அப்படின்ற ஒரு கிரகம். அந்த செவ்வாயுடைய பெயர்ச்சி பலன்களை தான் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஏன் செவ்வாய் பெயர்ச்சி ஒரு மனிதனுக்கு முக்கியம், ஏன் செவ்வாய்ன்ற கிரகம் ஒரு மனிதனுக்கு முக்கியம் அப்படின்னா, நீங்கள் வாழ்க்கையில் எல்லாருமே எல்லாம் செய்ய முடியுமானா செய்ய முடியாது. காரணம் கேட்டிங்கன்னா முயற்சி. அந்த முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல அந்த முயற்சிக்கு முழு முழு காரகர் யாருன்னு கேட்டால் இந்த செவ்வாய் பகவான் தான். ஒவ்வொரு ஜாதகத்திலும் செவ்வாய் நல்ல பலமா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பல தடவை முயற்சி செய்து வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. ஏன்னா வாழ்க்கையில எல்லாருக்குமே ஒரு தோல்விகள்ன்றது சகஜமா எல்லாருக்குமே இருக்கு, இல்லைன்னு சொல்ல. ஆனா அதெல்லாம் தாண்டி ஒரு வெற்றி பெற முடியும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஜாதகம் எதுன்னு கேட்டீங்கன்னா செவ்வாய் பலம் பெற்ற ஜாதகம் மட்டுமே. அதனாலதான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா பல முயற்சி பண்ண எல்லா அட்டம்ப்ட்டும் ஃபெயில் ஆச்சு, கடைசி ஒரு முயற்சி எனக்கு வாழ்க்கையில வெற்றியை கொடுத்தது அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதற்கு மிக முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா அந்த செவ்வாய் அந்த ஜாதகத்துல பலமா இருக்கும்போது எத்தனை வாட்டி கீழே விழுந்தாலும் எந்திரிச்சு நின்று போராடி வெற்றி பெறக்கூடிய குணம் யாருக்கு இருக்குன்னா செவ்வாய் பகவானுக்கு தான் இருக்கு. அதனாலதான் ஜாதகத்துல செவ்வாய் பலமா இருக்கவங்க பல தடவை முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய அமைப்பு வரும். அது மாதிரி இந்த காலகட்டத்தில் அதாவது பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி வரைக்கும், அதாவது அக்டோபர் மாதம் 28ல இருந்து டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் 40 நாட்களுக்கு ராசியில, அதாவது பார்த்தீங்கன்னா விருச்சக ராசியில ஆட்சி பெறக்கூடிய ஒரு அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் பெறப்படுறார். இது இன்னும் விசேஷம். ஏன்னா ஒரு ஆட்சி பெற்ற கிரகம் பலவிதமான பலன்களை கண்டிப்பா கொடுக்கும். அதுபோல இந்த செவ்வாய் ஆட்சி பெறக்கூடிய காலகட்டமாக இந்த 40 நாள் இருக்கிறதுனால வாழ்க்கையில பலவிதமான மாற்றங்களை முன்னேற்றங்களை ஏற்படுத்திக்க முடியும். அது எந்தெந்த மாதிரி மாற்றங்கள் நடக்கும், சில பேருக்கு பாசிட்டிவா இருக்கு, சில பேர் நெகட்டிவா இருக்கு. அது என்ன பாசிட்டிவ் என்ன நெகட்டிவ் அப்படின்றது டீட்டெயிலாக 12 ராசி அன்பர்களுக்கும் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போறோம். மகர ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பயிற்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு வந்து இந்த செவ்வாய் பயிற்சி ரொம்ப முக்கியமான பயிற்சி. காரணம் என்ன கேட்டீங்கன்னா மகர ராசியில உச்சம் அடையக்கூடிய கிரகம் என்னன்னு கேட்டால் செவ்வாய் தான். இந்த மகர ராசி அன்பர்களுக்கு 4ஆம் அதிபதி லாபாதிபதி 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்தில் பயிற்சி ஆகிறார். இந்த மகர ராசியில வரக்கூடிய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும்போது uthradam, thiruvonam, avittam நட்சத்திர அன்பர்கள். இந்த மகர ராசி என்பவர்களுக்கு நீண்ட இடைவேளைக்கு பிறகு ஒரு வாழ்க்கையில ஒரு வெற்றி கிடைக்குது, ஒரு நிம்மதி கிடைக்குது, சந்தோஷம் கிடைக்குது, நான் செஞ்ச விஷயங்கள்லாம் நடக்குது சார் அப்படின்னு சொன்னா அது ரொம்ப முக்கியமாக இந்த அக்டோபர் மாதம் 28ஆம் தேதியிலேருந்து டிசம்பர் மாதம் 7ஆம் தேதி வரைக்கும் நடக்க போகுது. ஏன்னா லாபஸ்தானத்தில் ஆட்சி பெற்ற செவ்வாய். அப்ப இந்த காலத்தை விட வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய காலம் வருமானு கேட்டா கண்டிப்பா வராது. அடுத்த ஒரு வருஷத்துக்கு வாய்ப்பு இல்லை. அதனால இந்த நேரத்துல நீங்க செய்யக்கூடிய செயல்கள்ல அதிக கவனம் செலுத்துனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ஒரு வெற்றியை கொடுக்கும். நிறைய மகர ராசி என்பவர்கள் புலம்புறது என்னன்னா, கடன் பிரச்சனையிலேருந்து தாங்க முடியல சார், கடன் பிரச்சனை அதிகமாயிடுச்சு, இது ஒரு எனக்கு என்ன பண்றதே தெரியல, எப்படி கடன் வந்துச்சுனே தெரியல, வீடை வித்துட்டேன், காரை வித்துட்டேன், எல்லா விதமான பிரச்சனையும் சந்திச்சிட்டேன் வாழ்க்கையில அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலையில இருக்கவங்களுக்கு அதுல இருந்து ஒரு மாற்றத்தை நோக்கி முன்னேற்றத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த செவ்வாய் பயிற்சி இருக்க போகுது. அது முக்கியமா தொழில் பண்றவங்கலாம் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதுவும் முக்கியமா மேஜரா வந்து நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு யாருக்கெல்லாம் வந்து ராகு தசை, குரு தசை, அடுத்தது வந்து சனி தசை நடக்குது. நிறைய மகர ராசி என்பவர்கள் சொல்லுவாங்க, சனி ராசியாதிபதியே சனி தசை நடக்குது சார், எனக்கு எதுவுமே நடக்கல. உண்மையே நடக்காது. ஏன்னா அந்த சந்திரனுக்கு பகை கிரகம் சனி பகவான். அதனால பார்த்தீங்கன்னா அந்த அந்த திசையிலையும் ஒரு பெரிய சண்டையும் பிரச்சனையும் தான் ஓடிட்டு இருக்கு. அப்ப இந்த செவ்வாய் என்ன பண்ணும் அப்படின்னா உங்களுக்கு பலவிதமான லாபங்கள் கொடுக்கும். அந்த லாபம் எப்படி வரும் அப்படின்னா, முதல்ல எதுவுமே நடக்காம இருக்கு, அப்ப ஏதாவது ஒரு விஷயம் நடந்தா போதுமா இல்லையா? அப்ப அந்த மாதிரி பலவிதமான நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான பேஜ். அப்ப தொழில இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் முதல்ல வெற்றியை கொடுக்கும், பல விதமான வாய்ப்புகளை கொடுக்கும். அதுல இருந்து வாழ்க்கையில ஒரு முன்னேற்றத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு அற்புதமான நாட்கள் இந்த 40 நாட்கள். நீங்க இந்த காலகட்டத்தில் தொழிலை என்ன மாற்றம் பண்ணலாம், தொழிலை எப்படிலாம் நம்ம டெவலப் பண்ணலாம், தொழிலை எந்த மாதிரி விஷயங்களை செய்யலாம், யார்கிட்ட பணம் வாங்கலாம், யார்கிட்ட பணம் வாங்கினா நல்லது நடக்கும், எந்த மாதிரி முயற்சிகள் செய்யலாம் அப்படின்னு யோசிக்கக்கூடிய நேரம், அதற்கான வழிவகைகளை செய்து கொள்ளக்கூடிய நேரம், அதற்கான வாய்ப்புகளை பெறக்கூடிய நேரமாக அமைய போகிறது. அதே போல வேலையில பிரச்சனைகள் இருக்கு. ஆமா, கண்டிப்பா இல்லாமலாம் இல்லை. நிறைய பேருக்கு வேலை போயிருக்கு, வேலையில பிரச்சனை, வேலையில தொந்தரவுகள், வேலையில நெருக்கடி. சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 55 வயசுக்கு அப்புறம் வேலை போய் சும்மா வீட்டில் உட்காந்துருக்கீங்க, அந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. சில பேர் படிப்பு முடிச்சு வேலை கிடைக்கல. சில பேருக்கு வேலையில இருந்தும் பார்த்தீங்கன்னா என்னவோ ஒரு வேலையை செஞ்சிட்டு இருக்கேன் சார், எப்போ வீட்டுக்கு அனுப்புவாங்கன்னு தெரியல சார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நிலை. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு எல்லாருக்குமே வேலை மாற்றம் உறுதியாக இருக்கு, வேலை வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கும். நீங்கள் என்னன்னா ரொம்ப ஒரு மாதிரி ஃப்ரஸ்ட்ரேஷனில் அப்படியே மனசு கலங்கி போய் உட்காந்துருக்கீங்க. அதெல்லாம் பிரச்சனைலாம் இருக்கு, இல்லைன்னு சொல்லல, அதெல்லாம் எடுத்து ஓரம் வைங்க, உங்களாலேயும் சாதிக்க முடியும். அதற்கான நேரம் தான் இந்த செவ்வாய் பயிற்சி இருக்கக்கூடிய இந்த 40 நாட்கள். அதே போல குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை அதெல்லாம் தீர்த்து கொள்ளக்கூடிய நேரம். கணவன் மனைவி சண்டை, குடும்பத்துல அம்மா அப்பா கூட சண்டை, அண்ணன் தம்பி கூட தகராறு. அப்ப வாழ்க்கையில எப்படி இருக்கும்? எல்லா இடத்துலையும் ஒரு நிம்மதியற்ற சூழ்நிலை இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் அது ஒரு மாற்றத்தை நகரக்கூடிய நேரம். அப்ப குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட போய் பேசுங்க. நீங்களே சண்டை போட்டவரா இருக்கட்டும், இல்லை அவங்களே உங்ககிட்ட சண்டை போட்டவங்களா இருக்கட்டும், இல்லை அவங்க மதிக்காம இருக்கட்டும், இல்லை அவங்க உங்களை கஷ்டப்படுத்தவங்களா இருக்கட்டும், உங்களை அவமானப்பட யார் வேணா இருக்கட்டும், அவங்ககிட்ட போய் பேசுங்க, செய்யுங்க. அவங்களால பல விதமான உதவிகள் கிடைக்கும், உங்களால அவங்களுக்கு நிறைய நல்ல விஷயம் நடக்கும். அப்ப என்ன ஆகும்னா, வாழ்க்கையில பரவாயில்ல, ஏதோ சண்டை போட்டோம் செஞ்சோம், இப்ப நம்ம சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வருது அப்படின்ற எண்ணங்கள் வரக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண வாய்ப்புகளை கொடுக்கக்கூடிய நேரம். இடம், வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தமான பிரச்சனைகள், அது கடனா இருக்கலாம், அதில் ஒரு கோர்ட்டு கேஸ், போலீஸ் ஸ்டேஷன் பஞ்சனா இருக்கலாம், பூர்வீக சொத்து சம்பந்தமான தொல்லைகளா இருக்கலாம், எந்த விதமான பிரச்சனை இருந்தாலும் சரி, அதெல்லாம் தூக்கி ஓரம் போட்டு அதுல இருந்து வெளியில வரக்கூடிய ஒரு அற்புதமான நேரம். அதற்கான முயற்சிகள் செய்வது சிறப்பு. அதே போல வெளியூர் சென்று வெளிநாடு சென்று வேலை பார்ப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள நிறைய லாபங்கள் நடக்கும். பிஸ்னஸ் பண்றவங்க எக்ஸ்போர்ட்டை யோசிங்க, வெளியூர் போய் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாமான்னு யோசிங்க, வெளிநாடு சென்று ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாமான்னு யோசிக்கக்கூடிய தருணம். அதன் மூலமாக லாபங்கள் வரும். அதே மாதிரி புதிய ஒரு முதலீடு ஏதாவது செய்வதற்கு யாராவது வாய்ப்புகள் கொடுப்பாங்க, அதன் மூலமாக உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இல்லை உங்கள் கம்பெனியில் இல்லை உங்களுக்கு யாராவது உங்களுக்கு ஹெல்ப், பண விஷயமான உதவிகள் செய்வதற்கான வாய்ப்புகள் வரும், அதற்கான முயற்சிகள் செய்யலாம். வீடு, வண்டி, வாகனம் ஏதாவது வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த காலகட்டத்தில் வாங்குங்க. அது லோன் போட்டு வாங்கினாலும் பரவாயில்ல, இந்த காலகட்டத்தில் வாங்கினீங்கன்னா அது ஒரு பெரிய லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு நீண்ட காலத்துக்கு அப்புறம், என்ன கேட்டால் ஒரு 3லேருந்து 5 வருஷத்துக்கு அப்புறம் ஒரு மாற்றத்தை நோக்கி நகரக்கூடிய ஒரு முக்கியமான 40 நாட்கள். இந்த 40 நாட்கள் நீங்கள் எப்படி நீங்கள் உங்கள் லைஃப்பில் மாற்றிக்கிறீங்கிறத பொறுத்து அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் நீங்கள் வெற்றி பாதையில் போக போறீங்களா இல்லை இந்த கஷ்டத்திலே தொடர போறீங்களான்னு முயற்சி செய்யக்கூடிய அந்த தீர்மானிக்கக்கூடிய நேரமாக அமையப்போகிறது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சாரத்தில் செவ்வாய் மாற்றம் பெறக்கூடிய பலன்கள் தான் சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு ஜாதகத்திலையும் பார்த்தீங்கன்னா மற்ற கிரகங்களும் ஒரு மாற்றத்துக்கு காரணமாக இருக்குது. தசாபுத்தி ஒரு முக்கிய காரணம். பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு பிரச்சனைகள் எப்போ வருது அப்படின்னா ராகு திசை, கேது திசை, அதே மாதிரி சனி திசை, புதன் திசை, இந்த மாதிரி காலகட்டத்தில் ஒரு பிரிவினை, ஒரு கஷ்டம், ஒரு கடன், ஏமாற்றம், இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள் வருவதற்கு தசாபுத்தியும் காரணமாக இருக்குது. உங்கள் சுயஜாதகத்தை பார்த்துட்டு முடிவுகள் எடுப்பது சிறப்பு. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் PDF ஃபார்மேட்டில் வெறும் 99 ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம்.
டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா 51 பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் வெறும் 500 ரூபாய்க்கு கொடுக்குறோம். அதில் பலன்கள் வராது. நோட்டு புத்தகத்தில் எப்படி இருக்குமோ அது மாதிரி கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, எப்படி ஒரு ஜாதகம் பார்க்கறது அப்படின்னு வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வாஸ்து, நியூமராலஜி, முகூர்த்தம் நிர்ணயம், அதே போல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், தாமக்கோள் பிரசனம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.